என்ன குடும்பம்னா இவனால இவன் பொண்டாட்டி எப்படி கல்யாணம் பண்ணிச்சுன்னு தெரியல. அவ்வளவு கேவலமா இருக்கேன். இவெல்லாம் அடுத்தவங்கள குரங்கு பொம்மைன்றான். இது
நீ எல்லாம் என்ன கேள்வி கேட்கலாமா?
இவன் சந்தேக புத்திய பார்த்து இவனெல்லாம் எப்படி அந்த பிள்ளை கல்யாணம் பண்ணிச்சுன்னு தெரியல. நீ தான் சொன்னேல நான் எவ்வளவு சந்தேகப்பட்டேன். உன் ஒய்ஃபே நீ சந்தேகப்பட்டிருக்க.
டேய் டேய் டேய், என்ன பத்தி பேசு, யார பத்தி ஏதாவது பேசுனா
படத்துல சைன் பண்ணிருக்கேன். உன்ன மாதிரி சும்மா இல்ல, புரியுதா? உன்னை விட நான் எல்லா வகையிலும் பெஸ்டா இருக்கேன். உன்னை விட படிச்சிருக்கேன்.
சார் வரே இவரு தெரியல. டேய் இவரு தெரியல. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
ஹாய் Trendy Media viewers, அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல். இந்த மாட்டுப் பொங்கலுக்கு ஏத்தாப்லே உள்ள நிறைய விஷயம் நடந்துச்சு. அது என்னென்ன ஒரு கிளிப் ஆட் பண்றேன், உங்களுக்கு அதுவுமே புரியும்.
அப்படியே கட்சி சாப்பிட்டுக்கிற மாதிரி போயிட்டேன்.
இது ஒன்று ஒன்றா உறிஞ்சு சாப்பிட லேட் ஆயிரும்.
அது இருக்கிறது ஒரு வயசு தான்.
விக்ரம் கொஞ்சம் ரைஸ் போடு.
என்ன கடுசா இருக்கு.
இங்கே வாயில வச்சத காணோம்.
தின்னுட்டேனம்மா.
தின்னுட்டியா? மாடு மாடு மாட்டுக்கு பிறந்த மாடு.
இப்படிதான் நிறைய விஷயம் நடந்திருக்கு. சரி, இதெல்லாம் என்னென்னு வரிசையா பாத்துருவோமா?
Your time starts now.
First wake up song முடிஞ்ச உடனே இந்த தர்பூசணி வந்து சைக்கிள் எடுத்து ஓட்டிச்சா. இதை பார்த்த விக்ரம் வந்து யோ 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 பாத்தியா, பூசணிக்காய் கிடைக்கலன்னு தர்பூசணி மேல சூடம் ஏத்திர போறாங்க அப்படின்னு சொன்னோடனே தர்பூசணி வந்து அதுக்கு பதிலடி கொடுக்குற மாதிரி குண்டா இர்றா வர்றேன் அப்படின்னு கலாய்க்கிறாராம். இதை பார்த்த விக்ரம் வந்து
மாட்டாமலா போயிடுவான் மாட்டுமா.
இதுக்கப்புறம் வந்து இந்த பிரவீன் வந்து அவரை வம்புழுத்து அப்படியே சைக்கிள் ஓட்ட விட்டே இருப்போம் அப்படின்னு சொன்னதுக்கு விக்ரம் வந்து இதான் சான்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு என்னையா குண்டான்னு சொல்ற, நீ முடிஞ்சா எவ்வளவு நேரம் ஓட்டுறன்னு பார்ப்போம் அப்படின்னு ஏத்தி விடுறாரு. அவரும் சுத்திக்கிட்டே இருக்காரு. சுத்திட்டே இருக்கும்போது மட்டும் சும்மா இல்லாம இவங்க எல்லாம் சேர்ந்துட்டு தர்பூசணியை பார்த்து இந்த கோயில் படத்துல கோவிலுக்கு போவோம் சைட் அடிக்க மாட்டோம்னு பாட்டு போடுவாங்கல்ல, அந்த பாட்டு சொன்னதுக்கு இல்ல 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 அந்த பாட்டு கிடையாது, இந்த பாட்டு இருக்குல்ல, புயலே புயலே பொத்தி வச்ச புயலேன்னு பாடுது. இந்த படமும் எவ்வளவு காண்டாகும்.
சின்ன பையன் சார். ஆனா அவன் அந்த மாதிரி பேசலையே, இவனடா சின்ன பையன்.
இதுக்கப்புறம் எல்லாரும் ட்ரெஸ் போட்டுட்டு பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. பொங்கல் வச்சுட்டு அங்க கோலம் போட்டு இருந்தாங்க. கோலம் போட்ட இடத்துல மாடு வரைஞ்சாங்க. ஸோ இதை பார்த்த கானா வினோத் வந்து என்னையா மாடு வரைச்சுன்னா தர்பூசணி வரைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே தர்பூசணி வந்து இங்கே பாடுறா காக்கா அப்படின்னு கலாச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பிரவீன் வந்து இவங்க ரெண்டும் கலாச்சி பேசுறது வெளியே ரொம்ப ரீச் ஆகுது, ஸோ நம்மளும் கலாய்ப்போம் தர்பூசணியை போட்டு அப்படின்னு ஒரு பிளான் போடுது.
இவனுக்கு அடி கொடுத்தா நம்மள மாட்டி விட்டுருவானே.
ஐயோ பைபிள்ல ஏதோ பிளான் பண்ணுதே.
ஸோ இதை பிளான் போட்டோன்னே அங்கே வந்து கும்பகர்ண மாதிரி இந்த தர்பூசணி தூங்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த பிரவீன் வந்து பின்னாடி போய் வம்புல போகணும்னு நினைக்கும் போது நாய் குலைச்சிச்சு. ஸோ இவரும் பின்னாடி தட்டி விட்டுட்டு வம்பு இழுத்துட்டு போனாரு. ஆனா இதை பார்த்த வினோத் வந்து அங்கே காய்கறி வெட்டிட்டு இருந்தான். ஸோ சும்மாவா இருப்பான். என்ன சொன்னான் தெரியுமா, நல்லா சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த கிரைண்டர்ல போட்டு ஆட்டு ஆட்டு ஆட்டிட்டு இங்க மாடு மாதிரி தூங்க வேண்டியது அப்படின்னு சொன்னோடனே போடா காக்கா வினோத் அப்படின்னு மாறி மாறி கலாச்சிட்டு இருக்காங்க. இதை பார்த்த பிரஜன் வந்து ஏன் அப்படி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் வந்து கவுண்டருக்கு பயப்படுறாரு, நான் கவுண்டர் பண்ணோம்னா அவர் கைகள்லாம் ஆடுது அப்படின்னு இந்த பீஸ் இதை கவுண்டர் பண்றதுல பிஹெச் முடிச்ச மாதிரி பேசிட்டு இருக்கு.
அவன் சாதாரணமா கிண்டல் பண்ண மாட்டான், ஆனா கிண்டல் பண்ணா காண்டாக்காம விட மாட்டான்.
இதுக்கப்புறம் பிரவீன் வந்து சம்மந்தமே இல்லாம இந்த கானா உணத்தையும் கூட்டு வந்துட்டு ஒரு ரஜினி பாட்டு உண்டு இல்ல, அந்த குரங்கு வேணும் மாமா அதை பிடிச்சி தாங்க ஆமா அப்படின்னு காட்டுவாங்களா, அந்த பாட்டை பாடனையும் தர்பூசணி செம்ம காண்டாயிட்டான்.
இங்க பாரு, உனக்கு மட்டும் தான் கெட்ட வார்த்தை தெரியுமா? நான் பேசவா?
ஸோ அந்த பிரவீன் பீஸ் பண்றது நம்மளுக்கு இரிட்டேட் ஆகுது. ஏன்னா அது வந்து வினோத் மாதிரி நம்ம ட்ரை பண்ணலாம்னு நினைக்குது. ஆனா அது ட்ரை பண்ணாலும் நல்லாவே இல்லை. ஆனாலும் தேவையில்லாம இந்த பீஸ் பண்ணுது. பட் இதை பார்த்த தர்பூசணி வந்து உன்னெல்லாம் மூஞ்ச கண்ணாடி பார்த்திருக்கியா, உன் பொண்டாட்டிலாம் எப்படி கல்யாணம் முடிச்ச உடனே அப்படி இப்படின்னு ஓவரா எல்லை மீறி பேச ஆரம்பிச்சிச்சு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கேன்?
இவங்கிட்ட எல்லாம் பேசி தீர்க்க முடியாது, தீர்த்துட்டு தான் பேசணும்.
ஸோ மொத்தத்தில் இந்த பிரவீன் பீஸ் வந்து வினோத்தை மாதிரி ட்ரை பண்ணி நம்ம தர்பூசணி அடிச்சு வெளியே ஃபேமஸ் ஆகலாம் நினைக்குது. ஆனால் நம்மளுக்கு பார்க்கும்போது
கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு. இந்த மாதிரி கிரிஞ்சு நான் பார்த்தது இல்லைங்க.
ஸோ இங்கே ரெண்டு பேரும் மாறி மாறி பேசினது ஒரு மாதிரி வல்கரா போச்சு இல்ல இந்த தர்பூசணியும் பிரவீன் பேசுனது. ஸோ வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே செம காண்டாயிட்டாங்க. ஏன் இப்படி பேசுறீங்க, இது எல்லையை மீறி போகுது அப்படின்னு சொன்னாலுமே இந்த பீஸுங்க விடாம பேசிட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது
எனக்கு வர ஆத்திரத்துக்கு சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர வச்சிருவேன்.
இதுல வேற இந்த பிரவீன் வந்து இவன் பண்றதெல்லாம் நியாயப்படுத்துற மாதிரி இந்த பீஸ் எதை பார்த்தாலும் கோவப்படுது, இதை கலையின் பேர்ல பேசணும், அதாவது கலையின் பேர்ல இதை பார்த்தோன்னா இவங்களாம் கோவமே படக்கூடாது, இது வந்து ஒரு ஈஸியா எடுத்துட்டு போயிருன்னு சொல்லுது. அதாவது கலாய்க்கிறதே தப்பு, இது கலாய்க்கிறத பெருமைப்படுத்தி அது கலையோட லிங்க் பண்ணி பேசுது பாத்தீங்களா.
நான் சொல்ல நல்ல தம்பி ரொம்ப கருத்தா பேசுவாப்ல.
ஸோ இதுக்கப்புறமும் நான் வந்து இதை பத்தி பேசணும்னு வச்சுக்கோங்களேன், என்னையும் இந்த செருப்பு கழட்டி அடிச்சிட்டீங்க. ஸோ நம்ம பொங்கல் செலிப்ரேஷன் அங்கே பண்ணாங்க, அதுக்கு பேரும். ஸோ இதுக்கப்புறம் எல்லாரையும் கூட்டி வச்சுட்டு ஒரு 4 டீமாக பிரிக்க சொன்னாங்க பொங்கல் செலிப்ரேஷன் பண்றதுக்காண்டி. அது இந்த 4 பேர் தான்.
இவன் டீம்ல இந்த 4 பேர் மட்டும்தானா இல்ல வேற யாரும் இருக்காங்களா?
இதுக்கப்புறம் வந்து இந்த 4 டீம்ல இருந்து ஒரு டீம் ஜட்ஜா இருக்கணும். ஸோ அது யாருன்னு சொல்லுங்க பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே இந்த தர்பூசணி இருக்கிற டீம் வந்து நாங்க ஜட்ஜா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் என்ன சொல்லிச்சுன்னா, இங்க கோலை போட்டி வரைய போறீங்க, அந்த கோலத்துல முக்கியமா மாடு இருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அவ்வளவுதானே சார், மாடை வரைஞ்சுட்டா போச்சு அப்படின்னு இந்த பீஸ் வந்து தர்பூசணி அடிக்கிறதுக்கு நிறைய வார்த்தையை விடலாம் ட்ரை பண்ணுது. ஆனாலும் வினோத்தால கண்ட்ரோலே பண்ண முடியல.
தேவையில்லாம அந்த வார்த்தையை வாயிலிருந்து வர வச்சிடாத.
இதுக்கப்புறம் கோலை போட்டி ஸ்டார்ட் ஆச்சு சரியா. அதுக்கப்புறம் வந்து இந்த கோலை போட்டுட்டு இருந்த வினோத்துக்கிட்ட ஏத்தாப்லேயே வந்து உண்மையிலே மாடு வரையும் போது ஏத்தாப்புல மாடு உட்காந்தா எப்படி இருக்கும், ஸோ பார்த்து பார்த்து வினோத் வரைய ஆரம்பிச்சார். ஸோ அதுக்கப்புறம் ஏன் இப்படி மாடு இப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்கு, சார் ஒழுங்கா அந்த மாடு உட்கார மாட்டேங்குது சார், ஒரேடியா அலைஞ்சிக்கிட்டே இருக்கு அந்த பீன் பேக்ல உட்காந்து அப்படின்னு கலாச்சிட்டு இருக்காரு.
மேடம் சூப்பர் பர்ஃபெக்ட்டா வரைஞ்சிருக்கிறீங்க. பிகாசோவை பிச்சு போட்டுட்டீங்க.
செம்ம கலாய் போ.
இதுக்கப்புறம் டாஸ்க் 2 நடந்துச்சு. அதுல வந்து இந்த பிக் பாஸ் டீம் ஜெயிச்சிருச்சு, அதாவது தர்பூசணி டீம் ஜெயிச்சிருச்சு. ஸோ ஜெயிச்சதுக்கு அப்புறம் அந்த தர்பூசணி டீம்ல இருக்கிற தர்பூசணி எப்படி கத்துறான்னு மட்டும் நீங்க பார்த்துட்டு வாங்களேன்.
அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டானா பைத்தியம் ஆயிடுவான்.
ஆமாங்க.
இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்குள்ள நடந்த காமெடியான விஷயத்துல காமெடியா இருக்கிறத மட்டும் நான் ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ணி எடிட் பண்ணி ஜாமுன்னு போட்டாங்க. ஸோ அதுல எடிட் பண்ணதுல எல்லா இதுலயுமே பாக்குறோம், இந்த சாண்ட்ரா பீஸ் மட்டும் காணவே காணோம். ஒருவேளை சாண்ட்ரா பீஸுக்குன்னு தனியா அழுகிற ஒரு ஏவி வச்சிருப்பாங்களோ.
உன்னை இன்னைக்கு பீசு பீசா வெட்டி மீனை வாசுற மாதிரி வருஷமா இந்த இடத்த விட்டு போக மாட்டேன்டாடா.
இதுக்கப்புறம் ஒரு டாஸ்க் வச்சாங்க. அது என்ன டாஸ்க்னா, இந்த வீட்டுக்குள்ள யார் உங்களை அதிகமாக சிரிக்க வச்சா அப்படின்னு சொன்னதுக்கு நிறைய பேர் வந்து வினோத்தை தான் சொன்னாங்க. ஸோ இதை பார்த்த வினோத் வந்து எந்திரிச்சு, என்ன நிறைய பேர் வந்து நல்லா சிரிக்க வச்சிங்க அப்படின்னு சொன்னீங்க, ஆனா நான் சிரிக்க வைக்கிறதுக்கு முக்கியமான காரணம் அந்த தர்பூசணி. தர்பூசணி இல்லைன்னா நான் உங்களை என்டர்டைன்மெண்ட்லேயே பண்ணியிருக்க முடியாது அப்படின்னு பெருமையாக பேசணுன்னே இந்த பீஸ் சிரிக்கிறத பாருங்களேன்.
வாட்டர் மெலன் ஸ்டாருக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு பிடிச்ச comedy watermelon star.
Super super nice.
இதுக்கப்புறம் பிரஜன் வந்துட்டு, நாங்கள் வந்து உள்ளே வர்றதுக்கு முன்னாடியே உங்களை ரெண்டுத்தையும் ஒரு காம்போ நல்லாவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே போயிட்டு நல்லா இன்னும் காமெடி நிறைய பேர்த்துக்கு பண்ணி நிறைய பேர்த்த சிரிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த தர்பூசணி எந்திரிச்சு, சார் நான் ஹீரோவாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார், என்ன காமெடியன் பண்ண சொல்றீங்க அப்படின்னு சொல்லுது. உடனே வினோத் வந்து, இப்போ தான் நான் உன்னை சொன்னேன் இப்படி காமெடி பண்ணாதன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. உண்மையிலே இந்த பீஸ் வந்து நான் ஹீரோ, என்னை பார்த்து நிறைய பேர் ஹீரோவா தான் நினைக்கிறாங்க, நான் ஹீரோவானா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கு போல இருக்கு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இதுக்கப்புறம் எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் இந்த திவ்யா பீஸ் வந்து தர்பூசணி கிட்ட வந்து, நீ ஸ்டார்டிங்ல தெரிஞ்சோ தெரியாமையோ என்ன நான் சிரிக்க வச்சிருக்க, இதை சொல்லணும்னு நினைச்சேன், மற்றபடி உனக்கும் எனக்கும் எந்த பேச்சுவார்த்தையும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு. ஆனாலும் இந்த பீஸ் விடாம டார்லிங் நம்மகிட்ட பேசிருச்சு. ஸோ இவட்ட எப்படியாவது நம்பர் வாங்கி வெளியே போய் பேசிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வெளியே போயிட்டு ஹலோ ஹாய் அப்படிலாம் பேசலாமா அப்படின்னு இந்த பீஸ் கான்ஃபிடண்டா பேசுது. நான் வந்து இனிமே ஹீரோ மெட்டீரியல், அந்த பீஸ் நம்மளை பிடிச்சி தான் பேசுதுன்னு நினைச்சு.
ஏண்டா டேய், உன் கான்ஃபிடென்ட்டுக்கு ஒரு அளவே இல்லையா?
அம்போட்டு தான் வீடியோ. நீங்கள் இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த தர்பூசணி பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது செம்ம காண்டாகுதுல, உள்ள இருக்க கண்டஸ்டன்ஸும் காண்டாகும். பட் இருந்தாலும் பிரவீன் பண்ணது மிகப்பெரிய தப்பு தான். நிறைய வார்த்தையை ஆவுனா இஷ்டத்துக்கு பண்ண ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதெல்லாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாத்தையும் கமெண்ட் பாக்ஸ் பண்ணிட்டு போங்க. நான் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வர வரைக்கும் வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார்.